சிறுகதை டைரி நலன். கருத்தாண்டிக்கு டைரி எழுதும் பழக்கம் இருக்கிறது. எழுதுகிறார். ஏதோ சில நாட்கள் உற்சாகமாக இருக்கிறது. ஆனால் அத்தனை நாட்களும் அப்படி இருந்து விடுவதில்லை, இருக்கப் போவதும் இல்லை. நம் வாழ்க்கையை நாம் தான் உற்சாகமாக அமைத்து கொள்ள வேண்டும். கொஞ்சமாவது நலமாக இருப்பதைப் போல நடித்து விடத்தான் வேண்டும். உண்மையாக இருக்கிறேன் என்று எல்லோரும் முன்பும் நிர்வாணமாகவா சுற்ற முடியும்? ஒரு சில கட்டுப்பாட்டுக்குள் தான் வாழ்ந்தாக வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அது நல்லதும் கூட. நான் தமிழ் படித்த இலக்கியவாதியாம். சொல்ல வேண்டுமானால் வேலையில்லா பட்டதாரி. எனக்கான வாய்ப்புகளை தேடும்போது வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தால் கடைசி வரைக்கும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். வாய்ப்புகளை தேடக்கூடாது, உருவாக்க வேண்டும் என்றார். யாரு? அரசு வேலையில் இருக்கும் ஒரு நல்லதொரு ஜீவன். எனக்கு பொறி தட்டியது. மாற்றத்திற்கு தயாராகி நின்றேன். ஆடுவதற்கு கால்கள் பழகும்போது அதற்குண்டான மேடை தயாராக இருக்குமாம். எனக்குள் நிறைய தாழ்வு மனப்பான்மைகள். அதை உடைக்கவே, அதாவது தன்னம்பிக்கை உள்ள சத்துள்ள மனிதனாகவே நிற்கவே பெரும் போராட்டம் இருக்கிறது. அந்த போராட்டத்தை மறைக்கவோ என்னவோ, அல்லது எதிர்காலம் நல்லபடியாக அமைந்துவிடும் என்ற நினைப்பிலோ என்னவோ, கடவுளின் மீதும் அது நடத்தும் மாயாஜால லீலைகள் மீதும் அபரிவிதமான நம்பிக்கை வந்துவிட்டது. கண்டிப்பாக எனக்கான ஒரு தேவதை சக்தி இறங்கி வரும். அது எனக்கு வெளிச்சமாகவும் எல்லாவுமாகவும் இருக்கும். இதை வெளியில் சொல்வதில்லை. சொன்னால் மூட நம்பிக்கை என்று பகுத்தறிவு பேசுவீர்கள். விடுங்கள், நான் முட்டாளாகவே இருந்துவிட்டு போகிறேன். ஆனால் என் முட்டாள்தனத்தை நான் யாரிடமும் திணிக்க விரும்பவில்லை. நீங்கள் அல்லது யாரும் கொடுக்காத ஆறுதல் என் முட்டாள்தனம் எனக்கு கொடுக்கிறது என்பதில் உங்களுக்கு என்ன கவலை?
உங்களுடையது அரசியல் பார்வை. எதையும் விமர்சனம் செய்தே பழகிவிட்டீர்கள். என் உணர்வை வேவு பார்த்து எதையாவது காவு கொடுப்பதுதான் உங்களுடைய வேலை. இப்பொழுது யாரை திட்டுகிறேன்? கண்டிப்பாக என்னோடு இருந்த வேடதாரிகளாக இருக்கலாம். ஆம், பணம்தான் எல்லாம் என்று இருப்பவர்களிடம் பாவம் புண்ணியம் பற்றி பேச முடியுமா? அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்றுதான் சொல்ல முடியுமா? பணம்தானே நடைமுறை வாழ்க்கையில் கடவுள். சரி, அந்த கடவுளையும் வணங்கி நான் கோடீஸ்வரனாகி விடுகிறேன். ஆனால் உனக்காக நீ நினைத்த மாதிரி எல்லாம் என்னால் வாழ முடியாது. எனக்காக நான் நினைத்த மாதிரி வாழ்கிறேன், வாழ்வேன் என்று எழுதி முடித்த கருத்தாண்டி அந்த இரவு வேளையில் சத்தமாக சிரித்தார். எப்படிங்க உங்களால் வெற்றிகரமான எழுத்தாளராக வர முடிஞ்சது? தினமும் எழுதுவேன். எழுத்துக்களுக்காக என்னையே அர்ப்பணிக்க தொடங்கிவிட்டேன். உங்கள் மேலே நிறைய விமர்சனம் வருதே. காய்ச்ச மரம் கல்லடி படத்தான் செய்யும். நல்ல விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிறேன். உங்களுக்கு தலைக்கணம் ஜாஸ்தியாமே. அது என் தன்னம்பிக்கை. நிறைய நாள் உடைந்து எழுதியிருக்கிறேன். என் டைரிகள் அழுத நீரால் நனைந்திருக்கிறது. என்னை அப்படியே இருக்கச் சொல்கிறார்கள். மூளையில் முடங்கிய காலத்திற்கு நன்றி சொல்லி வழியனுப்பி வைத்துவிட்டு கம்பீரமாய் நிற்கிறேன். அது தலைக்கணம் இல்லை என் தோழர்களே. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. எனக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் பொழுது ஏதோ ஒரு சக்தி உதவி இருக்கிறது. ஆனால் கடவுள் பற்றிய புரிதல் ஒவ்வொருவருக்கும் வேறு மாதிரி இருக்கும். அதனால் அதை பற்றி அப்பட்டமாக என்னால் பேச இயலாது. இவ்வாறாக தொலைக்காட்சி நிருபர்களும் பத்திரிகையாளரும் கருத்தாண்டியிடம் கேள்விக்கணைகள் தொடுக்க அசராமல் விளக்கம் அளித்து கொண்டிருந்தார். நீங்கள் விளம்பரத்திற்காகத்தான் தானம் தர்மம் செய்கிறீர்களாமே. அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். என்னிடம் கொடுப்பதற்கு நிறைய பணமும் இருக்கு, மனசும் இருக்கு என்று சிரித்துவிட்டு நகர்ந்தார் கருத்தாண்டி. அன்று இரவு டைரி எழுத ஆரம்பித்தார். கடவுளே, உன்னை தேடவில்லை, உருவாக்கிவிட்டேன் என்பதாக அன்றைய டைரியின் வாசகம் தொடங்க ஆரம்பித்திருந்தது. நன்றி, வணக்கம்.